Welcome to Sugan Spot channel. Chapathi பூரிக்கு ஆல் டைம் ஃபேவரட்டாக இருக்க மாதிரி ஒரு கிரேவி பார்க்க போகிறோம். ஒரு கடாய் வச்சுட்டு சும்மா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் ஆயில் சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயத்தை 2 கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அது கூடவே 2 தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கி வரணும். வெங்காயம் தக்காளியும் வதங்குற கேப்லேயே 2 கிராம்பு, 1 ஏலக்காய், சின்ன துண்டு பட்டை, 1/4 ஸ்பூன் அளவுக்கு கசகசா இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. 6-7 முந்திரி பருப்பை சேர்த்துக்கோங்க. முந்திரி பருப்பு ரொம்ப அதிகமாக சேர்க்கக்கூடாது, ஒரு 5-6 குட்டை சேர்த்துக்கிட்டால் போதும். இதையும் நல்லா சேர்த்து வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதங்கினதுக்கப்புறம் இதை எல்லாத்தையும் ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்து தண்ணி இல்லாமல் கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இன்னொரு கடாய் வச்சுட்டு 1லேருந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் ஆயில் சேர்த்து 1/4 ஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாக சோம்பு சேர்த்து கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இல்லைன்னா வெங்காயம் தக்காளி வதக்கும் போதே இஞ்சியையும் பூண்டையும் பொடியாக நறுக்கி அது கூட கொஞ்சமாக சேர்த்துக்கிறலாம். இப்போ எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறமா மசாலா சேர்க்கணும். 1 ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், 1லேருந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், காரத்துக்கு ஏற்றாப்புல மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. மிளகாய்த்தூள் நான் 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். ரொம்ப காரம் அதிகமாக இந்த கிரேவிக்கு சேர்க்கக்கூடாது, கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. மசாலாவை சேர்த்து நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மசாலா எல்லாத்தையும் கொதிக்க விடுங்க. ஒரு நிமிஷத்துக்கிட்ட இந்த மசாலா நல்லா கொதிக்கணும். மசாலாவில் இருக்க ரா ஸ்மெல்லாம் போனதுக்கப்புறமா நம்ம வதக்கி அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை சேர்த்துக்கிடலாம். தண்ணி எதுவுமே சேர்க்காம ஃபஸ்ட்டு பேஸ்ட்டை மட்டும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் எல்லாத்துலேயுமே கழுவி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு 100 ml அளவுக்கு கூட சேர்த்துக்கிறலாம். தண்ணி சேர்த்து நல்லா கிளறி விட்டதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த கிரேவியில் நான் காளான் சேர்க்க போகிறேன். உங்ககிட்ட காளான் இல்லை அப்படின்னா இதுக்கு பதிலாக குடமிளகா இருந்துச்சுன்னா குடமிளகா சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா பாயில் பண்ண பொட்டேட்டோவை கூட சேர்த்துக்கலாம். என்ன வெஜிடபிள்ஸ் வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் காளான் சேர்த்துருக்கேன். காளான் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட்டு. இது நல்லா ஒரு 10 நிமிஷம் கொதித்து வந்ததுக்கு அப்புறமா கெட்டியான தயிர் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி போட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். கிரேவி நல்லாவே கெட்டியாக இருக்கணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். chapathi பூரிக்கு சாப்பிட்டீங்க அப்படின்னா அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த கிரேவி எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.